காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து கண்ணா அப்படின்னான்னு அது வ- வளரும். சொன்னால் நம்புவீங்களா? நான் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பிபிஎஃப்னு ஒன்று போட்டேன். அது இபிஎஃப்ன்றது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட், பிபிஎஃப்ன்றது வந்து பீப்புள்ஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட். நீ நீங்கள் வந்து அதில் கொண்டு போய் பணத்தை போடலாம். அது எல்லா போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தருவாங்க. பதினைந்து ஆண்டுகள் அது வந்து மினிமம் நீங்கள் அதில் வச்சுருக்கணும். அதுக்கு முன்னாடி எடுக்க முடியாது. ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்து அதில் ஏதோ லோன் மாதிரி வேணால் நீங்கள் எடுக்கலாம். மற்றபடி மொத்த அமௌண்ட்டை எடுக்கிறதுனா பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். சொன்னால் நம்புவீங்களா? நான் வந்து முதல்ல ஒரு மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் வீதமாக ஒரு ஒரு வருஷம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அது ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் கிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் நடுவில் போட மறந்துட்டேன். மறந்துட்டேன்னா எவ்வளோ நாள் மறந்துட்டேன்? கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழு ஒம்பது வருஷமாக பத்து வருஷம் கிட்ட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் போய் கேட்டால் அவங்க வந்து அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆகிடுச்சு சார், பீரியட் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும், இப்போதைக்கு எடுக்க முடியாது அப்படின்னாங்க. எடுக்க முடியாதுன்னா அப்போ அந்த பன்னெண்டாயிரம் தான் திரும்ப வருமா அப்படின்னு கேட்டால், அப்படிலாம் இல்லை சார், அந்த அமௌண்ட்டுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணி போடுவாங்க அப்படின்னாங்க. சரி, இப்போ அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணுறதுனா என்ன பண்ணணுன்னு எல்லாம் கணக்கு போட்டு பார்த்துட்டு ஒரு நாலாயிரம் ரூபாய் கட்டுங்க.